ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 6. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து என் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தோம் ராமானுசனே. மதி இன்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. ராமானுஜரை நிறைய பேர் வாழ்த்தியிருக்காங்க. வாழி எதிராசன், வாழி எதிராசன், வாழி எதிராசன் அப்படின்னு வாழ்த்தியிருக்காங்க. வாழியனா வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் அப்படின்னு எதிராசனை போற்றி வாழ்த்தியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அருசமய செடி அதனை அடி அறுத்தான் வாழியே, மணவாள மாமுனிவருடைய வாழியில சொல்றார், தன்னுடைய பாசுரங்கள்ல சொல்றார். அறமிகு நற்பெரும் பூதூர் அவதரித்தான் வாழியே, அழகாரும் எதிராஜர் அடியிணைகள் வாழியே, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனி திருப்போடு எழில் ஞான முத்திரை வாழி. இப்படின்னெல்லாம் தண்டமிழ் நூல் நம்மாழ்வார் சரணானான் வாழியே, தாரணியும் விண்ணுலகும் தானுடையோன் வாழியே, அவருடைய பெருமை. இப்படியெல்லாம் சொல்லி அவரை எத்தனையோ பேர் எவ்வளோ நல்லா வாழ்த்தியிருக்காங்க. அந்த சொல் பொருள் எல்லாமே உயர்ந்ததா இருக்கு. அப்படியெல்லாம் போற்றப்படுகின்ற அந்த ராமானுஜனை நானும் பாடியிருக்கேன். அவங்கெல்லாம் பாடியிருக்காங்களே, நாமளும் தான் அவரை பற்றி பாடுவோமே, அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ சில சொற்களை எல்லாம் எடுத்து சேர்த்தி அந்த பொருள் அதுக்கு தகுந்தாப்புல, இசை என்றால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி சில சொற்களை எடுத்து சேர்த்து நானும் பாடியிருக்கேன். குறையில்லாதபடி ஒரு பாட்டு பாடியிருக்கேன். அறிவில்லை, அறியாமை தான் நிறைய இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவரை வந்து நான் சில பாடல்கள் எடுத்து சொல்லியிருக்கேன் அவரை பற்றி, அவருடைய குணங்களை பற்றி. என்னுடைய பாடல்கள் அறிவின் தெளிவு இல்லாததுனால அதில் தப்பு இருக்கலாம். அவரை புகழ்ந்து பாடுகின்ற இந்த பாடல்களை பக்தி இல்லாமையும் இருக்கலாம். இருந்தாலும் என் பாவி நெஞ்சம் எப்படியாவது அவர் புகழ்ந்து பேசணும், தன் அறிவுக்கு தகுந்த மாதிரி புகழ்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அறிவு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே, அவருடைய பெருங்கீர்த்தியை சொல்லுவதற்கு நாமளும் முயற்சி செஞ்சு பார்ப்போம். அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க அனுபவிச்சதெல்லாம் பெரியோர்கள், கூரத்தாழ்வானாகட்டும் வடுக நம்பியாகட்டும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நாமளும் சொல்லுவோமே அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த பாசுரங்களை பாட ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி என்னை பற்றி குறை சொன்னாங்க. அந்த குறைய இகழ்ச்சியே நான் புகழ்ச்சியாக மனசில் வச்சிட்டேன். வச்சுட்டு மறுபடியும் அவரை பற்றி பாடுவதற்கு நான் முயன்று இருக்கின்றேன். பக்தி இல்லாத என்னுடைய பாவி நெஞ்சத்தால முயன்று அவருடைய கீர்த்திகளை, அவருடைய பெருமைகளை நான் பாட முனைந்துள்ளேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல அவர் சொல்றார். எம்பெருமானை எப்பவுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து முதலியாண்டான், கூரத்தாழ்வான். அவங்க கிட்ட இருக்க பக்தி என்கிட்ட இருக்கா? கிடையாது. அந்த பக்தி என்கிட்ட கிடையாது, கம்மி தான். இருந்தாலும் மன தூய்மை நம்மக்கிட்ட இருந்தா ஞானம், பக்தி முதலவை வந்துடும். மன தூய்மை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்துடும். ஏன்னா தூய்மையான இடம். அதனால அந்த தூய்மையை இல்லாத மனசு என்னுடைய மனசு.
அப்படின்னு சொல்றார். பாவி நெஞ்சம், தன்னைத்தானே தாழ்த்துகிறார். ஆனா இவருக்கு தூய நெஞ்சம்தான், இருந்தாலும் தன்னைத்தானே தாழ்த்தி சொல்லுகிறார். பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். அவரை பத்தி நான் பாட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றார். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் ராமானுசனே. மதி இன்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன்தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. பாசுரம் 7. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுசன் புகழ் பாடி எல்லா வழியை கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தமன்றே. இதுக்கு முன்னாடி பாட்டுல தனக்கு ஞானம் பக்தி எதுவும் என்கிட்ட இல்லை, எந்த தகுதியும் என்கிட்ட கிடையாது. இருந்தாலும் நான் அவரை பற்றி அவருடைய பெரும் கீர்த்திகள், ராமானுஜருடைய கீர்த்திகள், அந்த கீர்த்தியெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டு நான் பாசுரம் செய்கிறேன்னு சொன்னார். முதல் பாசுரத்தில் அவருடைய கீர்த்திகள் என்னென்ன? அடையார் கமல தளர்மகள் கேள்வன் கையாளி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் உன் சார்ந்த வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங்காப்பதற்கென்றே இடையே ராமானுஜ முனியாயின. ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இத தாய் ராமானுசன். ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுசன், என் திசையும் ஏத்தும் ராமானுசன். இப்படியெல்லாம் ராமானுஜருடைய கீர்த்திகள் புகழ் இருந்தது. இதெல்லாம் பாடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாசுரத்துல பாடுறார். இந்த ஏழாவது பாசுரம் வரும்போது, சரி நமக்கு தகுதி இல்லை நான் எப்படி சொல்லலாம், என்னால முடியும். ஏன்னா நான் யாருடைய சம்பந்தம் பெற்றவன்? கூரத்தாழ்வானுடைய சம்பந்தம் பெற்றவன். எனக்கு ஆச்சாரியன் கூரத்தாழ்வான், அவன் திருவடி தொடர்பு எனக்கு இருக்கு, அதனால என்னால முடியும் அப்படின்னு முதல்ல சொன்ன பாசுரத்துல அப்படியே கொஞ்சம் தாழ்ச்சியா சொல்றாரு. ஆனா இப்போ அந்த தாழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துடுறாரு.
அவருக்கு வந்து ஒரு உத்வேகம் பிறக்குது, என்னால் முடியும் அப்படின்னு. என்னால் முடியாதது எதுவும் கிடையாது. ஏன், என்ன காரணம்? நான் கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை பற்றியவன் அல்லவா அப்படின்னு வருது. அப்படி என்ன கூரத்தாழ்வானுடைய பெருமை அப்படிங்கிறத, அந்த பெருமையை, தன் ஆச்சாரியனுடைய பெருமையை இந்த பாசுரத்துல அவர் சொல்றார். மொழியை கடக்கும் பெரும் புகழான், பெரிய புகழ், மொழியில சொல்ல முடியாது, எந்த சொல்லாலையும் சொல்ல முடியாத பெரும் புகழ், மொழியை கடந்து போகுது, சொல்றதுக்கு மொழியே கிடையாது, எந்த விதமான ஒரு சொற்களும் கிடையாது. பெரிய புகழை உடையவன், பரமபதத்தளவு நாளும் வளர்கின்ற கல்யாண குணங்கள் உடையவன் கூரத்தாழ்வான். எல்லாத்தையும் அறுத்தெறிஞ்சிட்டு வந்தவர் இல்லை. அவ்வளோ பெரிய செல்வம், மாட மாளிகை, அத்தனை பேருக்கு அன்னதானம், பெரிய பணக்கார குடும்பம், எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஒரே நாள் பெருந்தேவி தாயார் சொன்னாங்க, ராத்திரில மணி அடிக்குதே, இது யாருடைய கதவின் ஓசை கேட்கிறா. காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயாருடைய அந்த பெருமாளுடைய கதவு அடைத்த பிறகுதான் இவர் தன்னுடைய அரண்மனை கதவை அடைப்பாராம் கூரத்தாழ்வான். அது வரல அன்னதானம் நடந்துட்டு இருக்குமா. ஒரு நாள் அந்த சத்தம் இவருக்கு இங்க கேட்கும், காஞ்சிபுரத்துல கதவடைக்கிற சத்தம் இந்த கூரத் என்ற ஊர்ல கேட்குமா. அவ்வளோ பெரிய கதவு, அவ்வளோ பெரிய மணிகள் அங்க. அதே போல தன்னுடைய அரண்மனையிலும் அவ்வளோ பெரிய கதவு, அவ்வளோ பெரிய மணிகள் கட்டியிருந்தார் கூரத்தாழ்வான். அந்த சத்தம், பெருமாளுடைய கோயில் கதவு சாத்தப்படுகின்ற சத்தம் இவர் கேட்ட உடனே இவரும் தன்னுடைய கதவை அடைச்சிருவாராம். ஒரு நாள் அங்கே லேட் ஆயிடுச்சு கோயிலில், மணி 10 மணிக்கு சாத்துவாங்கன்னா 10:30 ஆச்சு. இவர் காது கேட்கல, ஒருவேளை சாத்தல போல இருக்கா, கதவு சாத்திட்டாங்க போல இருக்கே, நம்ம கேட்கவே இல்லை, 10 மணிக்கு சாத்திடுவாங்களே, இன்னைக்கு ஏன் இன்னும் கேட்கல நமக்கு, ஒருவேளை நம்ம கேட்காம விட்டுட்டோம், சரி அவங்க கதவை அடைச்சிருப்பாங்க கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தன்னுடைய கதவை அடைக்கிறார் அந்த டைம் வந்த உடனே. ஆனால் அங்கே கோயிலில் கதவு அடைக்கல, ஏன்னா அன்னைக்கு கொஞ்சம் புறப்பாடு இருந்திருக்கும், லேட் ஆயிடுச்சு. அப்போது இந்த கூரத்தாழ்வானுடைய அரண்மனையினுடைய அந்த மணிச்சத்தம் அங்கே கேட்குது காஞ்சிபுரத்தில். அப்போ அந்த பெருந்தேவி தாயார் கேட்குறா, இது யாருடைய கதவு, யாரு இந்த கதவுல இருந்து மணிச்சத்தம் கேட்குது? இது கூரத்தாழ்வான் அரண்மனை கதவு, எப்பவுமே நம்ம அடைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அடைப்பாரு. ஆனால் இந்த தடவை நம்ம இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, அவர் நம்ம அடைச்சிட்டோம்னு நினச்சிட்டு அவர் கதவை அடைச்சிட்டாரு. அந்த சத்தம் தான். அவ்வளோ பெரிய பணக்காரரா அம்மா கேட்குறா.
ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி வந்து அடுத்த நாள் கூரத்தாழ்வான்னு கேட்கிறார். செல்வத்துக்கே அதிபதி அவதான் பெருந்தேவி மகாலட்சுமி, அவளே பார்த்துட்டு நம்முடைய செல்வத்தை பார்த்துட்டு அவ்வளோ பெரிய பணக்காரரா அப்படின்னு கேட்டாரேன்னு ரொம்ப மனசுக்கு வருத்தப்படுறார். அவளே வியக்கும் அளவுக்கா என்னுடைய செல்வம் இருக்கு, ச்சே இந்த செல்வம் எனக்கு தேவையில்லை, எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு மனைவியோட கிளம்பி சன்னியாசியை வந்துடுறார். மனைவி கூட்டிகிட்டு காஞ்சிபுரத்துல இருந்து ராமானுஜர்கிட்ட வந்துடுறாரு. அப்படிப்பட்டவர் கூரத்தாழ்வான். எல்லாம் திறந்துடுறார் ஒரே நாள். அந்த அவருடைய புகழை சொல்லணும்னா வார்த்தையில சொல்ல முடியாது, மொழியை கடந்தது அவருடைய புகழ். வஞ்ச முக்குறும்பு, நம்மகிட்ட குறும்புகள் நிறைய இருக்கு. வஞ்சமான முக்குறும்பு, 3 குறும்பு. நான் நிறைய படிச்சுட்டேன், கல்வி செருக்கு, கர்வம். நான் MA படிச்சுட்டேன், PhD பண்ணிட்டேன், 25 பட்டம் வாங்கியிருக்கேன், 50 பட்டம் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிறது கல்வி செருக்கு. எனக்கு தெரியாது எதுவும் கிடையாது. அந்த கல்வி செருக்குல தானே யஜ்ஞமூர்த்தி வந்தார். எனக்கு எல்லாம் தெரியும், வாதம் புரியறதுக்கு வேதம் தெரியும், எல்லாம் தெரியும்னு. அந்த மாதிரிக்கின்ற கல்வி செருக்கு, கர்வம், அது நம்ம கூரத்தாழ்வான் கிட்ட கிடையாது. கூரத்தாழ்வான் ஒரு தடவை ஒரு விஷயத்தை பார்த்துட்டாரு படிச்சுட்டாருன்னா அப்படியே மனசுல பதிஞ்சிரும். ரெண்டாவது தடவை படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது அவருக்கு. அப்படியே கண்ணு பார்க்க பார்க்க அப்படியே அவர் ஸ்டோர் பண்ணிப்பாரு. கம்ப்யூட்டர்லாம் எதுக்காகும்? இந்த சினிமா வந்தது எந்திரன்ல, அந்த புக்கை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுவா, அந்த மிஷின் பெரட்டும், அந்த ரோபோ, அந்த கதாநாயகி படிச்சுட்டே படிச்சுட்டேம்போம், எங்க இந்த பக்கத்துல என்ன இருக்கு சொல்லுவோம். அந்த ரோபோ மாதிரி கூரத்தாழ்வான் அவ்வளோ ஒரு ஞானம். அந்த கல்வி அவ்வளோ இருந்தும் கல்வி செருக்கு அவர்கிட்ட கிடையாது. அந்த முக்குறும்புல ஒன்று கல்வி செருக்கு, அது கிடையாது. ரெண்டாவது, உயர்ந்த குடியில பிறந்துட்டோம் நாம், குலப்பெருமை, நான் உயர்ந்த ஜாதியில பிறந்துட்டோம், குலப்பெருமை அதுவும் கிடையாது அவர்கிட்ட. எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்துடுறாரு.
பணம் செல்வச்செருக்கு தூக்கி தூசு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டாரு, அதுவும் கிடையாது. பணத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த குடியில தான் நான் பிறந்திருக்கேன், நான் உயர்ந்த குடியில் பிறந்தேன், இவங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்யணும்னு இருக்கேன் அப்படிங்கிறது என்னமும் கிடையாது. நிறைய படிச்சிட்டோம், நமக்கு எல்லா அறிவு ஞானம் இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த கர்வமும் கிடையாது. இந்த வஞ்ச முக்குறும்பு தான். ஆனா நம்மளை இன்னைக்கு ஆட்டிட்டு இருக்கிறது இந்த வஞ்ச முக்குறும்பு நம்மளை ஆட்டிட்டு இருக்கு. இந்த வஞ்ச முக்குறும்பு இது எங்க கொண்டு போய் நம்மளை சேர்த்தோம் அப்படின்னா, பிறப்பு, கல்வி, செல்வம், இந்த மூன்று வந்து நமக்கு குழியில தள்ளிரும், பாதாளத்துல தள்ளிரும், படுகுழியில தள்ளிரும் நம்மளை. ஆனா இந்த படுகுழியில தள்ளாமல் படுகுழியை கடந்து வந்தவர் நம்முடைய கூரத்தாழ்வான். குழியை கடத்தும், குழியை கடக்கும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மை அண்டியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவருக்கு நம்மக்கிட்ட வந்து அண்டி இருப்பவருக்கு மற்றவங்களுக்கும் உண்மை, நன்மை, பேரு, பேருனா பாக்கியம், ஒரு நல்ல வழி, பலன், இதெல்லாம் உபதேசித்து அவங்க அந்த படுகொலியிலிருந்து அவர்களை கடத்துவார் நம்முடைய கூரத்தாழ்வான். தன்னிட்டு யாராவது வந்து கேட்டா நல்லது சொல்லி படுகுழியில போகாதப்பா, அந்த பண குழியில விழுந்துருவ அப்படின்னு சொல்லி உண்மை என்ன நன்மை என்னன்னு எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லுவாராம். அப்படிப்பட்டவர் நம்முடைய கூரத்தாழ்வான். அவருடைய சரண் கூடிய பின் அவருடைய திருவடிகளை நான் அடைந்து விட்டேன். பழியை கடத்தும் ராமானுசன் புகழ், என் பாவங்கள் எல்லாற்றையும் நீக்கக்கூடியவன். நம்ம பழியெல்லாம், பழினா என்ன, பாவங்கள் தான், எல்லாத்தையும் கடத்திடுவார். யார்? ராமானுஜர். அவருடைய திருவடிகளை நம்ம பற்றினா எல்லாத்தையும் கடத்திடுவார். எல்லாம் கடந்து போகட்டும், போ போ, தொலைட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு முற்றிலும் நீக்கி விடுவார் ராமானுஜர். அந்த எம்பெருமானாருடைய புகழ் பாடி ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுசன் தமிழ் மறைகள் ஆயிரமும் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன் அப்படின்னு அவருடைய மங்கள குணங்களை எல்லாம் பிரபந்தங்கள் மூலம் பாடி அல்லா வழியை கடத்தல், நல்லது அல்லாத வழி, தீய வழி, தவறான வழி, நன்மையை தராத வழி, நன்மையை தரக்கூடிய வழியை விட்டுவிட்டு தவறான வழி, அதுதான் அல்லா வழி. அந்த வழியிலிருந்து, தவறான வழியிலிருந்து நீங்குதல்.
நான் வந்து தவறான வழிக்கு போயிடக்கூடாதுன்னு அதுலேருந்து நான் நீங்கி வெளியே வந்துடணும். அதனால ராமானுஜன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல். அதனால எனக்கு என்ன வந்தது? எனக்கு இனி யாதும் வருத்தமன்றே. தான் முன்ன சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, தன்னை பத்தி தாழ்ச்சியா, இன்னென்ன சொல்லுக்கு நம்ம இப்படியெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு தன்னை பத்தி தாழ்ச்சியா பேசிட்டு இருந்தாரு. இப்போ அதெல்லாம் அந்த வழியெல்லாம் நான் கடந்து வந்து விட்டேன். என்னை பத்தி நான் இனிமேல் தாழ்ச்சியா பேச மாட்டேன். எனக்கும் ஒரு உயர்வு இருக்கு. ஏன் நான் யாருடைய தாழை பற்றியவன்? கூரத்தாழ்வானுடைய தாழை பற்றியவன். எம்பெருமானாருடைய தொண்டிலே ஈடுபட்டு புனிதனாக இருக்கின்ற எனக்கு இத்தனை நாள் வந்து சில துன்பங்கள் எனக்கு ஏற்பட்டிருந்தது. நான் என்னைக்கு கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை சரணம் அடைந்தோனோ அன்னையிலிருந்து எனக்கு வந்து என்னால் முடியாதது எதுவும் கிடையாது, எல்லாம் என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என் மீது எனக்கு வந்து விட்டது. வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு இனி எதுவும் வருத்தமும் கிடையாது. அந்த கூரத்தாழ்வான் ராமானுஜன் புகழை பாடிக்கொண்டு இருப்பவர் அப்படின்னு சொல்றார். வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுசன் அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜரால் இந்த வார்த்தையெல்லாம் மறுக்க முடியுமா? மறுக்க இயலவில்லை அவரால். சரி, மறுக்க முடியலன்னு ஒத்துக்கிறார். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுசன் புகழ் பாடி எல்லா வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்றே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.